உலகம் முழுவதும் ப்ரீ பிரான்ஸ் ஏஜ் சிவிலைசேஷன் சொல்லுவோம். ப்ரீ பிரான்ஸ் ஏஜ் 48 சிவிலைசேஷன்ல 47 அழிந்து விட்டன. ஒரே ஒரு சிவிலைசேஷன் மட்டும்தான் மிச்சம் இருக்கு. அது சனாதன ஹிந்து சிவிலைசேஷன் மட்டும்தான் மிச்சம் இருக்கு. அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த சிவிலைசேஷன்ல என்னென்னவெல்லாம் சரியானவை, எங்கெங்கெல்லாம் நாம சஃபர் ஆயிருக்கோம், அதுக்கான காரணம் என்ன, இவைகளையெல்லாம் ஆழ்ந்து ஸ்டடி பண்ணீங்கன்னா நம்முடைய மாட்சிமை மற்றும் நீட்சிமை, நம்முடைய க்ளோரி அண்ட் கண்டினியூட்டி, இந்த ரெண்டுத்துக்கும் காரணம் நம்முடைய சனாதன ஹிந்து தர்மத்தின் இந்த சிவிலைசேஷனோட விஷனரிஸ் மிக அருமையாக அறிவு, பணம், power, நிலம் இந்த நான்கையும் கரெக்டா டீசென்ட்ரலைஸ் பண்ணி ஒருத்தர் ஒருவர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்க முடியாம அழகாக நான்கு வர்ணங்களிடம் இதை ஒப்படைத்து சமூக நீதியோடு சமச்சீரோடு மாட்சிமையோடும் நீட்சிமையோடும் வாழுகின்ற ஒரு அருமையான சிவிலைசேஷனை உருவாக்கியிருக்காங்கய்யா.